சிம்மம் ராசிக்காரங்களே, வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறு அப்படிங்கிறது உங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட், லீடர்ஷிப், ஐடென்டிட்டி இந்த மூணையும் ரீடிஃபைன் பண்ண போற ஒரு வருடம். சிம்மம் என்றாலே கான்ஃபிடென்ஸ், போல்ட்னஸ், ஆத்தாரிட்டி. ஆனா இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்களை கொஞ்சம் குவைட் ஆக்கும். அதுக்குப் பிறகு ஆ பேச வைக்கும். இந்த வருடம் நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க யார் என்பதையே காலம் ப்ரூவ் பண்ணும். இந்த வருட தீம் என்னன்னா respect through patience, a short term ego loss, a long term authority gain. இருபது இருபத்தாறு மைனஸ்ல சில விஷயங்கள் ஸ்லோ ஆகும். ஆனா அது டிலே இல்லே, அலைன்மெண்ட். குரு பகவான் இருபது இருபத்தாறு மைனஸ் ல சிம்மம் ராசிக்காரங்களுக்கு விஸ்டம், மெச்சூரிட்டி கொடுக்கிறார். ல clarity, a right mentor guidance, career direction fix ஆகும். இயத்தை செய்யணும், அதுக்கு பதிலா இயத்தை செய்ய வேண்டாம், அது கிளியர் ஆகும். கு பிறகு authority role, leadership chance, a promotion, a recognition ஆ வந்தாலும் ஆ வரும். சனி பகவான் ரியாலிட்டி செக் பிளானெட். இரண்டாயிரத்து இருபத்தாறுல சனி சிம்மம் ராசிக்கு ஒரு டஃப் டீச்சர். க ஈகோ டெஸ்ட், க ரெஸ்பான்சிபிலிட்டி டெஸ்ட், உ கன்சிஸ்டன்சி டெஸ்ட். சனி கேட்கிறார், நீ பாஸ் ஆ இருக்கிறியா அல்ல லீடர் ஆ இருக்கிறியா? கமாண்ட் பண்ணினா ரெசிஸ்டன்ஸ் வரும், கைட் பண்ணினா ரெஸ்பெக்ட் வரும். ஒர்க் பிளேஸ்ல பாலிடிக்ஸ்க்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. இரண்டாயிரத்து இருபத்தாறுல சிம்மம் ராசிக்கு mental transformation, over thinking reduce, a show off desire cut, a real happiness understanding. Rahu ambition கொடுப்பார், கேது அட்டாச்மெண்ட் கட் பண்ணுவார். பேலன்ஸ் கரெக்ட் ஆவந்தா சக்சஸ், பீஸ் இரண்டுமே வரும். Job pressure first half, the recognition second half. Authority role possible. Boss கிட்ட காம் ஆ ஹேண்டில் பண்ணுங்க. Anger control success key. Business branding related work favourable. Leadership based business growth. பார்ட்னர்ஷிப்ல clarity important. Risk avoid first half, expansion second half. Money க ஃபைனான்ஷியல் ஃப்ளோ. இரண்டாயிரத்து இருபத்தாறுல money stability good, income steady, expense responsibility based, luxury expense reduce, long term investment favourable, property asset planning good, ego based spending avoid. Love the relationship. இரண்டாயிரத்து இருபத்தாறுல லவ் லைஃப் மச்சூர் ஆகும். Single attraction slow, strong emotional bonding.
Marriage oriented relation possible. Married the ego clash possible. Communication improve பண்ணினா bond strong. Dominance avoid. Understanding increase. Family life. Family ல Ge responsibility increase. Parent health concern. Ge respect position. Family decision ல உங்க வாய்ஸ் ஸ்ட்ராங் ஆகும். பட் ஜென்டில் ஆ யூஸ் பண்ணுங்க. Health, body or mind. Major issue இல்லே. But B P, stress, sleep irregular, back, heart strain. Morning walking, breathing exercise, anger control. Mind calm ஆனா பாடி ஆட்டோமேட்டிக்கலி சப்போர்ட் பண்ணும். இருபது இருபத்தாறு மைனஸ்ல humble spirituality best. Sunday sun prayer, water offering to sun, charity to poor children. Mantra Om Surya Namaha daily பதினொன்று டைம்ஸ். சிம்மம் ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்களை டெஸ்ட் பண்ணும். ஆனா டிஸ்ட்ராய் பண்ணாது. ஈகோ பிரேக் ஆகும். அத்தாரிட்டி பில்ட் ஆகும். ரிஸ்பெக்ட் ஆட்டோமேட்டிக் ஆ வரும். இந்த வருடம் நீங்க காமா இருந்தீங்கன்னா இருபது இருபத்தேழு மைனஸ்ல உங்க ரோர் உலகம் கேக்கும். இந்த சிம்மம் இரண்டாயிரத்து இருபத்தாறு ராசிபலன் உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆயிருந்தா லைக் பண்ணுங்க. சிம்மம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் முழு வருட ஆஸ்ட்ராலஜி கண்டென்ட்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. rasi jodhidam முன்னூற்று அறுபது.